ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சாதம் மீந்துருச்சுன்னா முதல் நாள் நைட்டே நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம். அந்த சாதத்தை நம்ம பழையதாக சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பான ரவா தோசை மாதிரி ஒரு தோசை ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து அரிசி ஊற வச்சு கூட அரைச்சி செய்கிற மெத்தடும் ஒன்று இருக்குது. இது இன்ஸ்டண்ட்டாக மாவுகளை சேர்த்து செய்கிறது, சீக்கிரமே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றது இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 1 கப்பு பழைய சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாலும் அதை நல்லா பிழிஞ்சிட்டு 1 கப்பு அளவு எடுத்தீங்கன்னா அதே கப்பில் 1 கப்பு அரிசி மாவு, கூடவே 1/4 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அதே 1/4 கப்பில் தயிர் சேர்த்துக்கலாம். 4-5 பச்சை மிளகாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் இந்த மிக்சி ஜார்லேயும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து இது கூடவே கலந்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவுக்கு தேவையான உப்பை இப்போ நம்ம சேர்த்துடலாம். இதுக்கு கூடவே கொஞ்சம் வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். மாவோட தன்மை இப்படி தான் இருக்கணும், பதம். அப்போ தான் வந்து கிறிஸ்பாக வரும் தோசை. இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மோர் மிளகா இருந்தால் அதையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே 1/4 டீஸ்பூன் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தோசை எப்படி ஊற்றுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். கல் நல்லா சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவா தோசையை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி மெலிசாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இது வந்து நேரம் எடுக்கும் வேகிறதுக்கு, கொஞ்சம் பொறுமையாக தான் இதை எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வரும். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் வந்து மேல் பகுதி வந்து நமக்கு வெந்து வரும். ஏன்னா பழையதுன்னும் போது கொஞ்சம் குழக்குழத்தன்மை இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி கிறிஸ்பான தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம சாதம் மீந்துருச்சுன்னா ஒன்று அது கூட சேர்த்து வத்தல் போடுவோம், இல்லை வந்து நான் பழைய சாதத்தையே எப்படி தாளித்து சாப்பிட்றதுன்ற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.